Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு புது சிமுலேட்டர் கேம் ரிலீஸ் ஆயிருக்கு கைஸ் மொபைலில். அது animal shelter simulator guys. இது பிசியில் இருந்தது தான் மொபைலுக்கு இப்போ வந்துருச்சு கைஸ். கேமோட கான்செப்ட் என்னென்னா, நம்ம தொலைஞ்சு போன டாக்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம வேற ஒரு ஓனர்கிட்ட கொடுத்துடணும். இதுதான் டாகோட ஷெல்டர் கைஸ். பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது செம்மையாக கிராஃபிக்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது கிராஃபிக்ஸ். இந்த மொபைலில் ரன் ஆகும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். அப்போ தான் இந்த கேமோட நேம் நான் சொல்லுவேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இப்போ வாங்க நம்ம டாக் பார்க்கலாம். நம்ம ரெஸ்கியூ பண்ணலாம் ஒரு டாகை. நம்மளோட ஆஃபீஸ் செம்மையாக இருக்குது, சூப்பராக. இதுதான் நம்மளோட ஆஃபீஸ். வாங்க கைஸ், இப்போ நம்ம ஒரு டாகை ரெஸ்கியூ பண்ணுவோம். ஓ, இதை தான் நம்மளோட ஃபஸ்ட்டு டாக். ஓகே, நம்ம இதை ரெஸ்கியூ பண்ணிடலாம். பேரெல்லாம் நம்ம மாற்றலை, அப்படியே இருக்கட்டும். சரி ஓகே கைஸ், இப்போ நமக்கு டாக் வந்துட்டுருக்கோம், போய் பார்க்கலாம் வெளியே. வந்துருச்சு கைஸ், பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட கேஜில். செம்மையாக இருக்குது கைஸ், க்யூட்டாக சூப்பர். இப்போ இதை போய் நம்ம ஷெல்டரில் விட்டுடலாம் உள்ளே. செம்மையாக இருக்குது கைஸ் பார்க்கும்போது கிராஃபிக்ஸ். ஐயோ, இதை அப்படியே இங்கே விட்டுடலாங்க. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்க்கும்போது நல்லா இருக்குது கைஸ், சூப்பராக இருக்குது. நீ இப்போதைக்கு உள்ளே இரு, நான் இப்போ சோறு எடுத்துகிட்டு வரேன், சாப்பாடு. சரி, இப்போ நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு வரலாங்க. சாப்பாடு தண்ணி ஏன்னா அங்கே இல்லை. இதுக்கு ஃபுட்டு தான் ரொம்ப பசியோடு இருக்குது கைஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே ரெட்டில் இருக்குது. சரி, இப்போ சீக்கிரம் நம்ம ஆர்டர் போட்டுடலாம் நம்ம ஃபுட்டு, டாக் ஃபுட்டு. இதுதான் டாகோட ஃபுட்டு. அப்படியே வாட்டரையும் நம்ம ஆர்டர் போட்டுடலாம். ஓகே, எங்கேருந்து வரோம்? இங்கே தான் வரோம்னு நினைக்கிறேன். ட்ரோனில் வந்துருச்சு கைஸ், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதோ போகுது, போயிடுச்சு அது. சரி, இப்போ நம்ம வந்து ஃபுட்டையும் வாட்டரையும் எடுத்துடலாம். அப்போ தான் அதுக்கு சாப்பாடு போட முடியும். இப்போ நம்ம டாகுக்கு இப்போ ஃபுட்டு கொடுத்துடலாம் கைஸ், ஏன்னா பசியோடு இருக்குது. வந்துட்டேன், இதோ நான் போடுறேன் சாப்பாடு. ஆஹா, பார்க்கும்போது ரியலிஸ்டிக்காக இருக்குது கைஸ். ஆஹா, ஃபுல்லாகும்போது ஆஹா, டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது அப்படியே வாட்டர், இங்கே வாட்டர் போட்டுடலாம். ஓகே, போட்டாச்சு. பாசக்கார பையன் வந்துட்டா, சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஆஹா, பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஓ, இதுக்காச்சும் நீங்கள் லைக் பண்ணுங்க கைஸ்.
இது சாப்பிட்டு முடிச்சுன்னா நம்ம விளையாடலாம். பால் போட்டு சாப்பிட்டு முடிச்சிச்சு. இப்போ வா விளையாடுவோம். நீ இங்கே இரு, நான் பாலை தூக்கி போடுவேன், நீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். ஓகேவா? பால் எடுத்துடலாம். ஓகே, இப்போ நான் த்ரோ பண்ண போகிறேன். இங்கே பார். ஆஹா, அங்கே போய் உட்காந்துக்கிச்சே. சரி, அதுக்கு ப்ளே பண்ண கூப்பிடணும், சொல்லணும். அது இது பால் சவுண்டு கூட கொடுக்குது, சூப்பராக இருக்குது. இதை பாரு ஜிம்மி, வந்துருச்சு, பார்த்துருச்சு கேஸ். இப்போ நான் தூக்கி போடலாம். இது பாரு, தூக்கி போட்டு வா வா, தூக்கிட்டு வா. சூப்பர். ஆஹா சூப்பர், நல்லா இருக்குது பார்க்கும்போது. நல்ல பையன், பாசக்கார பையன். இந்த மண்டையில் தடவி விட்றேன், சூப்பராக இருக்குது. ஹார்ட்டு வந்துருச்சு, டாஸ்க்கு கம்ப்ளீட். ஓகே, இன்னொரு வாட்டி நான் பால் த்ரோ பண்ணுறேன், போய் எடுத்துகிட்டு வா. இந்த தடவை லெஃப்ட்டு. ஆஹா, எடுத்துகிட்டு வா. வருது வருது, சூப்பர், குட் பை. இப்போ நான் போய் உன்னை தத்தெடுக்க வந்திருக்காங்களா, அடாப்ட் பண்ண யாரோ. சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ இங்கே இரு உள்ள. சரி வாங்க guys, போய் இதை அடாப்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேமரா வாங்கணும், அப்போ தான் நம்ம ஆடு போட முடியும். அது மறந்துட்டு. இப்போ வாங்க, கேமரா வாங்கியாச்சு. இப்போ போய் நம்ம டாகியை ஃபோட்டோ எடுத்துடலாம் கைஸ். அப்புறம் ஆடில் போட்டுடலாம், அப்போ தான் பார்த்து வருவாங்க இதை அடாப்ட் பண்ண. சரி ஓகே. எங்கே இருக்குது டாகி? ஓ, இங்கே இருக்கியா? சரி ஓகே, செம்ம ஸ்டைலாக உட்காந்துட்ருக்கா. சரி, இது இப்போ நம்ம பிடிச்சிடலாம் இதை photo. Super cute. Okay, task complete. நம்ம டாகோட ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணியாச்சு கைஸ். இப்போ நம்ம அப்படியே நம்ம போய் ஆடு கொடுக்க போகிற ஆடை. சரி ஓகே, நம்மக்கிட்ட இந்த டாக் இருக்குது. சரி, இதுக்கப்புறம் இது ஒரு ஃபோட்டோ பிடிச்சோம், அது இது இங்கே பேஸ்ட் பண்ணிடலாம், அப்லோட். இந்த ஃபோட்டோ செம்மையாக இருக்குது பார்க்கும்போது. இப்போ நம்ம ஆடு கொடுத்தாச்சு கைஸ். இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே வந்துட்டாங்க, மெயில் வந்துருச்சு கைஸ். அடாப்ட் பண்ண ஆளுங்க வந்தாச்சு. சரி ஓகே, அந்த டாக்கு பாய் சொல்ல நேரம் நெருங்கிடுச்சு. சரி கைஸ், இந்த கேமோட பேர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் மறக்காமல் அதை பாருங்கள். ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த கேம் வந்து ஆன்லைன் கைஸ், நீங்கள் ப்ளே பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் அப்படியே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், இந்த கேம் நீங்கள் விளையாடுவீங்களா மாட்டிங்களான்னு சொல்லி. ஓகேவா கைஸ்? இதை டாகி இப்போ நம்ம அதோட ஃபேமிலி கிட்ட விட போகிறோம். ஏதோ வந்துருச்சு வேன் கூப்பிட்டுட்டு போக. சரி பாய் டாகி, டாட்டா. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சுன்னு பறந்து போயிடாதீங்க. ஸ்க்ரீனில் இன்னும் 2 வீடியோ வரும், அது பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு ஒரு சிமுலேட்டர் கேமில் பார்க்குறேன். Good bye guys.